எல்லோரும் எப்படி இருக்கீங்க மேசராசி அன்பர்களே? உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது? நீங்க இந்த மாதம் நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்குமா? இல்ல உங்களுக்கு கவனமா செயல்பட்டா என்ன விதமான நன்மைகளை நீங்க பெற முடியும்? பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், அதை நீங்க எப்படி சரி செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீரத்தை அணிகலனா கொண்டதுதான் செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானையே அதிபதியா கொண்டவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு மேசராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வைகாசியில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். நம்ம பின்னாடி வர நாட்கள்ல வரக்கூடிய இன்பம் துன்பம் இது பத்தின முழுமையான தகவலையுமே முன்பே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலம் நிறைய விதமான மாற்றங்களை நம்மளோட வாழ்க்கையில செய்ய முடியும். சாதகமா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ரொம்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல பாதகமா ஒரு விஷயம் நடக்க போகுது, அதை நம்ம இவ்வளவு எச்சரிக்கையா செயல்பட்டா நல்ல விதமா மாத்திக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு யூகிக்கக்கூடிய வகையில நமக்கு கிரக நிலைகள் மூலம் நாம பின்னாடி வரக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அந்த விதத்துல இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயன்பெறும் வகையில் அமையும். ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க் சாப்பிடுறது போல அப்படின்னு தான் எல்லா விஷயத்தையுமே திறமையா செய்யக்கூடியவங்களா இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். அதே போல அன்பு செலுத்துறதுல உங்களை விட யாரும் மிஞ்சிடவும் முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு கோபக்காரங்களா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்பவுமே பாசக்காரங்களாவும் இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க திகழ்வீங்க. சொல்லப்போனா விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வாழக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விதமான ஒரு சிறப்பான குணாதிசயம் எல்லாமே இந்த மேசராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். மேசராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே, அதாவது அஸ்வினி, பரணி, இந்த கார்த்திகை, இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் உண்டாகி இருக்கு, கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு லாபம் தரும் மாதமா அமைய போகுது. எந்த விஷயத்துல அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். வியாபாரத்துல நீங்க முதலீடு செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யணும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர நீங்க இந்த மாதம் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல நன்மைகளை நீங்க அடைய முடியும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வழிபாடு. நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். அதுவும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ரொம்பவுமே ஒரு வளர்ச்சிக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம் மேசராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் என்றாலும் திருச்செந்தூர் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த இறைவனின் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கும். நீங்க நினைச்ச விஷயங்கள் கூடிய விரைவில் உங்களோட கை கூடி வரும். அதுக்கு நாங்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீர ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும். இதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே எளிய முறையில நீங்க பரிகாரமா பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இவங்க கிட்ட ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில தொழில், குடும்பம், வியாபாரம் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கு பயனா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லுமே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கான பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய யோகம் உண்டாகும். நீங்க இப்ப எதிர்பார்க்கிறத விடவே நல்ல லாபங்கள் வந்து சேரும். உங்களுடைய வேலையிலும் சரி, நீங்க எதிர்பார்த்ததை விடவே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். குடும்பத்துல சந்தோஷம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். இதுவரை இருந்த கஷ்டங்கள் நீங்கும். இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நல்லது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல ரொம்பவுமே கவனமா தான் நீங்க இருக்கணும். ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு உடம்பை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சின்ன ஒரு உடல் நல கோளாறு அப்படின்னா கூட நீங்களா வீட்டு வைத்தியம் செஞ்சுக்காம உடனடியா மருத்துவரை அணுகி மருத்துவம் பாக்குறதும் அவரோட ஆலோசனையில பேர்ல மருந்துகளை எடுத்துக்கிறதும் நல்லதா இருக்கும். தினமுமே தூங்கி எழுந்திருச்ச உடனே நீங்க முருகனை மனசார வேண்டிக்கோங்க. இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கணும் முருகா அப்படின்னு திருச்செந்தூர் முருகனை மனமாற கும்பிடுங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நல்லது நடக்கும். மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்றவங்க தாங்க நீங்க. உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது ஒரு நன்மையான மாதமா அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளால் கவலை அப்படின்னு ஒரு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளால் கவலை வரலாம், கவனமா இருங்க. லாபஸ்தானத்துல கர்மகாரகன் சனியும் யோகக்காரகன் ராகுவும் சஞ்சாரம் செஞ்சிருக்கிற விஷயம் தொழில் உத்தியோகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே இனி கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு கொடுக்கும். மனதுல ஏற்பட்ட குழப்பம் விலகும். மூடி கிடந்திருந்த தொழில்களுமே மறுபடியுமே இயங்க தொடங்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அமைப்பை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கைவந்து சேரும். வெளியூர் பயணத்தினால் நல்ல ஒரு லாபம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க படிப்பு விஷயத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே பெற முடியும். தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். குரு பகவானின் பார்வையால திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரனும் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவதற்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். வரவேண்டிய பணம் கூடிய விரைவில் கை வந்து சேரும். அரசு வழியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே முடிவிற்கு வந்துடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களோட செயல்கள்ல நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றமான பாதை உண்டாக போகுது. பணியாளர்களுக்கு உங்களோட பணிகள்ல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகிடும்.
அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே முன்னேற்றத்தை நோக்கியே நடைபோட்டு வரக்கூடியவங்க தான் நீங்க. சொந்த உழைப்பால உயரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களோட மனதுல நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உணர்வு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களோட கனவு நனவாகும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் இருக்கு. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்க வங்கியில ஏதாவது பணம் கேட்டிருந்தீங்களா, அந்த பணம் தக்க சமயத்துல கை வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். சேமிப்பு இந்த சமயம் உயர்ந்து காணப்பட போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால குடும்பத்துல சொத்துக்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா நீங்க பேசி தீர்க்கிறது நல்லது. உங்களோட குழந்தைகள் மீது அக்கறை காட்டுங்க. அவங்களோட எதிர்காலம் குறித்த சிந்தனை இப்பொழுது மேலோங்கும். வீண் பிரச்சனை வரக்கூடும். அதனால கவனமா உங்களோட வார்த்தைகளை பிரயோகம் செய்யணும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுதான். லாப ராகுவால வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். ஏதாவது இந்த எதிரிகளால் தொல்லை இடையூறு வரலாம். அதனாலதான் தனியாரில் பணியாற்றி வரவங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, அதற்கான வாய்ப்பு வந்து சேரும். விவசாயத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்பொழுது உங்களோட கை வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தேர்வு முடிவுகள் சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். தொண்டர்களின் பலம் உங்களுக்கு அதிகரிச்சு காணப்படும். நீங்க தினம்தோறுமே துர்க்கையம்மன மனதார வழிபடுவதால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றலுமே உண்டாகும். அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த வேலையை முடிக்கிறதுல முதலிடம் உங்களுக்கு தாங்க. ஏன்னா திறமையா செயல்பட்டு நன்மைகளை பெறணும் அப்படிங்கிற கவனத்தோட செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கடந்த மாதத்தை விடவே ஒரு நன்மை பிறக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. பல கிரக அமைப்புகள் நல்லாவே இருக்கு. தொழில் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். மேலும் குடும்பஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனமா இருக்கணும். வரவு செலவு விஷயத்திலுமே எச்சரிக்கையா செயல்படணும். இந்த காலத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது ரொம்பவுமே நல்லது. அதே போல உங்களோட ராசிநாதன் சஞ்சாரம் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல இந்த மாதம் இருக்கும் பொழுது பெரிய அளவில உங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாம உங்களை பாதுகாப்பா வச்சிருப்பார். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படுறது, வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது, எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையா செயல்படுறது போன்ற விஷயங்களை கடைபிடிச்சீங்கன்னா நன்மைகளை நீங்க பெற முடியும். மேலும் தொழில் முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு அமைப்புகளுமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குடும்ப ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
மாணவர்களுக்கு கல்வியில நீங்க நினைச்ச கனவு பலிக்கும். ஆன்லைன் வர்த்தகமுமே நல்ல ஒரு லாபம் தரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்குமே புதிய ஒப்பந்தம் கைவந்து சேரும். சிறப்பா செயல்பட்டால் நன்மைகள் பலவும் உங்களால் பெற முடியும். அரசியல்வாதிகளுக்கு உங்களோட நிதி நிலைமை உயர்ந்து காணப்படும். மேலும் முருகனின் வழிபாட்டால் 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே நன்மை கிடைக்க பல வழிகள்ல முருகனுமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். தொடர்ந்து முருகன் வழிபாடை செய்து வாருங்கள். எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கும் முருகனின் அருளால். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.